ஹலோ, இதுல என்ன எழுதி வச்சிருக்க?
இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும்.
இங்க விக்காம என்ன இங்கிலாந்துல விக்கிற? இங்க தானே விக்கிற, அப்புறம் எதுக்குடா அந்த இங்கு?
ஆமா.
அழி.
போதுமா போதுமா போதுமா.
மீதி என்ன எழுதிருக்கு?
நல்ல மீன்கள் விற்கப்படும்.
மத்தவங்கள என்ன நொல்ல மீனா விக்கிறாங்க? ஏமா இங்க வாங்க.
இதோ வரேன்.
நீங்களா என்ன அழுகி போன மீனா விக்கிறீங்க? இவன் என்ன எழுதிருக்கான் பாருங்க.
அதானே பொறாம புடிச்சவனே.
அப்படி போடு.
மூஞ்ச பாரு.
அடுத்ததுப்பா.
மீதி என்ன?
மீன்கள் விற்கப்படும்.
பின்ன என்ன மான்களா விக்கிற? மீன்கள் தானே விக்கிற, அது எதுக்கு எழுதி விக்கிற?
ஆமா இல்ல?
ஆமாவா இல்லையா?
ஆமா.
மூடி கழி. சரி, மீதி எப்படி?
விற்கப்படும்.
எதை விக்கிற? போடையா? அப்புறம் எதுக்கு அது?
அழிச்சிடவா?
அழி.
அழிச்சு தொலைறேன். அழிச்சாச்சுப்பா.
என்னது இது?
போர்டு.
வெறும் போர்டு வச்சுட்டு என்ன பண்ணுவேன்?
உள்ளதுக்கு வச்சிடுறேன்.
போர்டே இல்லாம எப்படி வியாபாரம்?
என்ன சொல்லம்? பசிக்குதா? இந்த சொல்லம் சாப்பிடு.
ஏன் வீட்டு வேலை எல்லாம் உன் பொண்டாட்டி பார்க்க மாட்டாளா?
பாப்பா.
என்ன பாப்பா?
நான் துணி துவைப்பேன், அவ பாப்பா.
சரி.
நான் பாத்திரம் விளக்குவேன், அவ பாப்பா.
சரி.
நான் சமைப்பேன், அவ பாப்பா.
சரி.
சோனி, ஹார்லிக்ஸ் டப்பாவை எடுத்தியா?
மா, எனக்கு தெரியாதுமா. இந்த வீட்ல எது காணாம போனாலும் ஏன்ட்ட ஏன் கேக்குறீங்க? ச்சே, இந்த உலகம் இப்படித்தான். உண்மையை சொன்னா நம்பாது. ஏன் என்ன மட்டுமே எப்பவும் தப்பாவே நினைக்கிறீங்க? என்ன பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு திருடி திங்கிறவா, போய் சொல்றவமா தெரியுதா? பெத்த புள்ளைய உங்களால நம்ப முடியல. உங்க மேல சத்தியம். எருமை. சை, எப்படிதான் கண்டுபிடிக்கிறாங்களோ. நமக்கு பொய் சொல்ல கூட வர மாட்டேன்.
அடுத்தவன் பிரச்சனையை கேட்கும்போது 1008 தீர்வு தோணுது. ஆனா நமக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு மண்ணாங்கட்டியும் தோண மாட்டேங்குது.
மகனே, யாரோ உனக்கு ஃபோன் பண்றாங்க பாரு. யாரு? ஹலோ, அப்படியா? எப்போ? இந்த நான் உடனே கிளம்பி வரேன். ஏய் மகனே, என்னடா ஆச்சு? எதுவும் பிரச்சனையா? இல்லம்மா, என் ஃப்ரெண்ட் ஏரியால மழை பெய்யுதான், அதான் பேப்பர் கப்பல் செஞ்சு விளையாடலான்னு கூப்பிடுறான். நான் போய் விளையாடிட்டு வந்துடுறேன். ஜாலி. அட தூ, கொஞ்ச நேரத்துல பயங்காட்டி விட்டு புட்டானே.
டேய் கண்ணாடி, நேத்து ஏன்டா வேலைக்கு வரல?
உங்க அக்கா பொண்ணுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துனாங்க, அதான் வரல.
எங்க குத்துனாங்க?
காதுலண்ணே.
எந்த இடத்துலடா குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே.
நான் கேக்குறது உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுதுல்ல.
எந்த இடத்துல குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே. இப்ப என்ன குத்துன ஆசாரி ஒரு முறை கூட்டு வரேன், கேட்டு பாக்குறீங்களா?
சரி, அந்த மேட்டர் விடுறான். அந்த பிள்ளைக்கு எந்த இடத்துல மொட்டை அடிச்சாங்க?
தலையில தான்.
அச்சோ அச்சச்சோ, பாலு கீழே கொட்டிருச்சோ, ரெண்டு பேரும் அம்மா கிட்ட சிக்கிக்கிச்சோ. அச்சச்சோ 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 அச்சச்சோ.
அண்ணா, இந்த செல்லு ஒர்க் ஆக மாட்டேங்குது, என்னன்னு பாருங்க.
ம், எதுலையும் விழுந்துருச்சா? டாய்லெட்ல விழுந்துருச்சுண்ணே.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு. வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க. வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய், என்னடா இதை ஹோட்டல்ல போய் பொங்கலோட சாப்பிட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற? என்ன சங்கதி?
ஒரு ஊசி போட்டுக்கோங்க.
டேய், கை கால் நல்லா இருக்கு, நல்லா நடந்து வரேன், நல்லா குதிக்கிறேன், ஓடுறேன், ஆடுறேன். நான் எதுக்கு ஊசி போடணும்?
ஒரே ஒரு ஊசி போட்டுக்கோங்கண்ணே எனக்காண்டி.
உனக்காண்டியா? நீ யாரு? உனக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்? நீ எந்த பரத?
அடியே, எங்க போற? படிக்க போறமா. ஆ, படிக்கணும், நல்ல சத்தமா படிக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் கேக்குற மாதிரி படிக்கணும். நாளைக்கு எக்ஸாம்னா எப்படி படிப்ப? அப்படி படிக்கணும். நல்லா படிப்போ. நாளைக்கு தான் எக்ஸாம். எது? அதுக்கு தான் படிக்க போறேன். எருமை, நாளைக்கு எக்ஸாம் வச்சு இன்னைக்கு தான் படிக்க போகுது. போ போய்.
இங்க பாரு, இனிமே உன்னை யாரு லூசுன்னு சொன்னாலும் நீ கோவப்படக்கூடாது. ஏன்னா நீ உண்மையிலேயும் லூசு தான்.